நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் மோகன். நான் சாய் பொன்னியம்மன் மூவிஸ் என்ற ஒரு திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறோம். ரெண்டாவது, என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய தொழில், நான் இருக்கிற இடம் சென்னை. சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் சாய் ஹரிஓம்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கதையை பற்றி எனக்கு தெளிவாக எடுத்து சொன்ன என்னுடைய டைரக்டர் அவர் பாண்டிச்சேரி. அந்த கதையை வந்துட்டு பல மேடை நாடகங்களில் போட்டு அவங்க வெற்றி பெற்று அதுக்கான பரிசும் வாங்கியிருக்காங்க. அப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து இது மக்களுக்காகவும் லேடிஸ் சப்ஜெக்ட்ன்றதுக்காகவும் எதிர்கால இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு கதையை செலக்ட் பண்ணி அந்த படத்துக்கு அனல் மழை என்று பேர் சூட்டி வச்சிருக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாவுடைய கண்டென்ட்டும் ஒரு வயசானவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது. ஏற்கனவே முதியோர்கள் வந்து எண்பது தொண்ணூறு வயசுக்கு உள்ளவங்க இந்த கதையை நாம் வந்து இப்போ அவங்க பார்க்கும்போது நாம் செய்த தவறுகள் என்ன, நாம் வந்து தவறு செய்யாமல் இருந்திருந்தால் எப்படி இருந்திருப்போம் அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட் தான் அந்த கதையில் இருக்குது. அறியாத பிள்ளைங்களும் இருபது இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு உள்ளவங்க இந்த கதையை பார்த்தாங்கன்னா இனி நம்ம இப்படி தான் வாழணும், நாம் இப்படி தான் வந்துட்டு இருக்கணும், இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட்டு தான் இந்த கதையில் இருக்குது. அதுக்கு பேர் தான் நானும் டைரெக்டாக என்ன வைக்கலாம். ஒவ்வொருடைய மனசுலையும் ஒவ்வொருடைய எண்ணங்கள்லையும் ஒரு அனல் மழை இருக்க தான் செய்யுது. அனல் வந்துட்டு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அது பிஸ்னஸ் ஆகட்டும் அல்லது ஒரு தொழிலாகட்டும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு கண்டென்ட்டை தான் நாங்கள் பிளான் பண்ணி அனல் மழை என்ற திரைப்படம் நாங்கள் அதுக்கு பேர் சூட்டி வச்சிருக்கிறோம்.
எப்போ சார் இந்த படம் ரிலீஸ் ஐடியா?
படம் வந்து ரிலீஸ் இப்போ ஆடியோ ஃபங்க்ஷன் இது முடிச்சுட்டு அடுத்த கட்டம் சென்சாருக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ரிலீஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கும். இன்னும் டேட்டு கன்ஃபார்ம் பண்ணல.
இன்னைக்கு வந்து ஆடியோ
இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்.
நன்றி sir.
Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைமாமணி ஆ ஐயனாரப்பன். நான் புதுச்சேரியை சேர்ந்தவன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து நாடக உலகத்தில் பயணிச்சுக்கின்னு வரேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக புத்தகங்கள்லாம் நிறைய எழுதியிருக்கிறேன். இதன் மூலமாக சினிமா துறையில் வரணும்னு சொல்லிட்டு எண்பத்தி ரெண்டுலேருந்து இந்த துறையில நான் ஈடுபட்டுன்னு தான் வரேன். இருந்தாலும் தனியாக ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு முயற்சி ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த போன ஆண்டு தான் என்னுடைய முயற்சி. என்னுடைய நண்பர் புதுச்சேரி சேர்ந்தவர் தான், ஆனால் சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டார், மோகன் என்பவர். அவரை காண்டாக்ட் பண்ணேன். நான் அவருக்கு ஒரு கதை சொன்னேன். அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை படமாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும்னு சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறதுக்காக ஒரு முடிவெடுத்து இதை வந்து நாங்கள் சிறு தயாரிப்பு முதலீட்டாளர் சங்கத்தில் பதிவு பண்ணோம். பதிஞ்சிட்டு எங்களுடைய புதுச்சேரி சேர்ந்த நடிகர்கள் வச்சு, எல்லா ஆர்டிஸ்ட் தான், ட்ராமா ஆர்டிஸ்ட் தான், திறம்பட நடிக்கிற நடிகர்கள், அவங்க எல்லாரையும் வச்சு இந்த படத்தை நாங்கள் உருவாக்கணும். அதுவும் இல்லாமல் சென்னையை சேர்ந்த டெக்னீஷியன் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பாலையும் நடிகர்களோட ஒத்துழைப்பாலையும் இன்னும் மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஷூட்டிங் பண்ணுறதுக்காக பல இடங்களை, பொதுவாக அரவிந்தர் காலேஜு, மயிலம் கோயில், மற்ற வீடுகள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. அவங்களுடைய முயற்சியாலும் எல்லாருடைய முயற்சியாலும் கலைஞர் முயற்சியாலும் இந்த படம் இன்னைக்கு ஆடியோ லான்ச் வந்திருக்கும் வந்திருக்குது. இதை மீடியா நண்பர்களும் கலைஞர்களும் பொதுமக்களும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் கலைஞர்களையும் எங்களையும் வாழ வச்சு இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் போய் தேட்டரில் பார்த்து எங்களுக்கு பெரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த அனல்மழை பொடி சார்பாக ப்ரொடியூசரோட கதை சொன்னார். அதுக்காக என்னுடைய பாடல்கள் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த பாடல்கள் வழியாக நானும் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல சந்தோஷப்படுறேன். இந்த படம் சிறப்பாக வரவும், இந்த படம் ஓடி நல்ல தேட்டரில் நல்லா இது பண்ணி மீண்டும் உங்களை சந்திக்க ஆசைப்படுறேன். வணக்கம்.
எத்தனை பாட்டு சார் இந்த படத்துல எழுதி?
ஆறு பாடல்கள்.
ஆறு பாடல்களும் நீங்க தான் எழுதிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்.
வாழ்த்துக்கள் சார்.
ஓகே, நன்றி.
Tamil T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் புதுவை கலைஞன் அப்துல் ஷரீஃப், அனல்மழை திரைப்படத்துடைய கதாநாயகன். அனல்மழையுடைய திரைப்படத்தின் ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா இன்னைக்கு பிரசாத் லேப்ல மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுக்கு என்னை நேர்காணல் காணக்கூடிய அன்பு நண்பர் manikandan அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த படத்துல எப்படி சார் நீங்க கமிட் ஆனீங்க? இந்த படத்துல எப்படி வந்தீங்க, அதை சொல்லுங்க.
சார், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் கலைமாமணி திரு ஐயனாரப்பன் சார் அவர் வந்து நீண்ட காலமா புதுச்சேரியில பல்வேறு சமூக நாடகங்கள், மேடை நாடகங்கள், ஆன்மீக நாடகங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ அவருடைய பல்வேறு நாடகங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நான் மேடை நாடகத்துல நடிச்சிட்டு இருந்தேன். இந்த படம் ஆரம்பிச்ச டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கதாபாத்திரத்துக்கு நீங்க சரியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய திரைப்படங்கள்ல துணை நடிகர்களா நடிச்சிட்டு இருந்தேன். இந்த படத்துல ஒரு கதாநாயகனா வாய்ப்பு கொடுத்த ஐயனாரப்பன் சார் அவர்களுக்கு.
இந்த படத்துல ஆக்ஷன் ரொமான்ஸ்ல எப்படி சார் பண்ணீங்க? இந்த படம் என்ன மாதிரி?
சார், இந்த படத்துல ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன் சொல்றதுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை சார். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி டிராமா, ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு கதைக்களத்தை ரொம்ப அழகான முறையில இதுல ஸ்கிரீன் பிளேவா பண்ணியிருக்கிறது கூடுதல் சிறப்பு. ரொமான்ஸ் சொல்லும் போது எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நெருடல் என்னன்னு பார்க்கும்போது ஒரு வசனம் பேசிடலாம், ஸ்டன் சீன் பண்ணிடலாம், ஆனா ஒரு முன்பின் தெரியாத ஒரு கதாநாயகி கூட ரொம்ப இணக்கமா பண்ணும்போது ரொமான்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரமப்பட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் சார்.
வேற என்ன சார் இந்த படத்துல நீங்க எப்படி இயக்குனரை சந்திச்சது அதை சொல்லிட்டீங்க, தயாரிப்பாளர் எப்படி இந்த படத்துல சந்திச்சீங்க?
சார், தயாரிப்பாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய சென்னையை சார்ந்த திரு மோகன் சார் அவர்கள்.
பொதுவா ஒரு திரைப்படத்துக்கு தயாரிப்பாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு பங்காளர். ஏன்னாக்கா ஆஸ் கேப்டன் சொல்லலாம் அவர் வந்து. ஏன்னா ஒரு தயாரிப்பு இருந்தால் தான் அதுக்கப்புறம் இயக்கம், அதுக்கப்புறம் நடிகர்கள் எல்லாருமே பயணம் செய்ய முடியும். ஆனா மோகன் சார் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அழகா கட்டி கொண்டு போற ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து எங்களை வேலை வாங்கினார். ஏன்னா இப்ப பொதுவா வந்து ஒரு நேரம் விரயமாச்சுன்னா இல்ல ஒரு பணம் விரயமாச்சுன்னா நிச்சயமா எல்லாருமே வந்து கோவப்படுவாங்க. ஆனா மோகன் சாரை பொறுத்த வரைக்கும் அந்த காட்சி ரொம்ப சிறப்பா வர்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரும் புயல், ஒரு மூன்று நாள் புயல் வந்து சென்னை புதுச்சேரி எல்லாம் ரொம்ப வலுவாகவே இருந்தது. அந்த நேரத்துல இந்த பாடலுடைய காட்சியில் வந்து நாங்க பாத்தீங்கன்னாக்கா புதுச்சேரி அடுத்த பகுதிகளில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப ஆத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான காத்து, நிறைய இடர்பாடுகளை சந்திச்சோம். அப்போ கூட வந்து தயாரிப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா என்ன காட்சி வேணுமோ அதை தாராளமா எடுங்க சார்னு சொல்லிட்டு அது எவ்வளவு டைம் ஆனாலும் பரவாயில்ல சொல்லிட்டு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்ததுனால இந்த படம் ரொம்ப சிறப்பாகவே வந்திருக்கு சார்.
Thank you sir.
நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எ- அனல்மழை படத்தோடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். இது என்னோட ஐந்தாவது படம். ஆஹ் உங்களுக்கு இவங்களுக்கு முதல் படம். ஆஹ் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் எல்லாரும் வந்து தேட்டரில் போய் பாருங்க. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க. புது முகங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thanks.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுபாஷினி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். ஆக்சுவலாக இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அனல் மழைன்றது. இது புது மூவிக்கு எல்லாருமே அவங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் கலைச்சுடர்மணி வரிசென்கிற வரலட்சுமி. ஆஹ் ஆஹ் கலைமாமணி ஐயரப்ப ஐயனாரப்பன் அவர்கள் புதுச்சேரி அவர்கள் இயக்கத்துல மோகன் சார் அவரோட தயாரிப்புல இந்த படம் வந்து அனல் மழை வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது முதல்ல வந்து மேடை நாடகமா உருவாக்கப்பட்டு நாங்கள் அதெல்லாம் நடிச்சிருக்கோம். இது மேடை நாடகம் வந்து படமாக்கப்பட்டுள்ளது. அதை வந்து நீங்க மக்களாகிய நீங்க தான் அனைவரும் இதை வரவேற்று எல்லாரும் வந்து இதை ப்ரொமோஷனுக்கு இது பண்ணணும். எங் நல்லா வரவை கொடுக்கணும். எல்லாரும் தயவு செஞ்சு போய் தேட்டர்ல பாருங்க. இந்த படத்தை எல்லாரும் வந்து அஹ், பார்த்து சந்தோஷமா கண்டுகளிங்க. ஏன்னா இதை வந்து மேடை நாடகத்துல இருந்து இப்ப வந்து படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால மேடை நாடகத்துக்கு எப்படி மதிப்பு அளிக்கிறீங்களோ, ஏன்னா மேடை நாடகத்துல இருந்தா எல்லாருமே உருவாக்க, நம்ம சிவாஜி சார்ல இருந்து எல்லாருமே வந்து மேடை ஒன்று நாடகத்துல இருந்து உருவாக்கப்பட்டுள்ளாங்க. அவங்க மூலியமா தான் இதுவும் வந்து வந்திருக்கு. அதனால நீங்க எல்லாருமே நல்லா ஆதரவு தந்து இந்த படத்தை நல்லபடியா ம், ஓட செய்யறது உங்களோட பொறுப்பு, மக்களாகிய உங்க பொறுப்பு. நன்றி.
ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி படத்தில் தான் நடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சரி சும்மா இந்த நாடகம் மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அப்புறமா தான் சொன்னாங்க இது ஒரு படம், இப்போ ஒரு ஃபிலிம் மாதிரி. ஆஹ் இது வந்து அவ்வளவோ ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டைம்னால சும்மா தான் பண்ணேன்.